அருள்தர மீனாட்சி அம்மா. ஆதிபராசக்தி அருள்தர மீனாட்சி காஞ்சியில் காமாட்சி. காஞ்சியில் காமாட்சி கருணை செய்வானேய, காஞ்சியில் காமாட்சி கருணை செய்வானே, அருள்வாணி கலையணிதா.
அருள்ஞான கலகினிதா எனகம்பாலோ தமிழைகள் உயிரான செல்வமே, அகம்பாலோ தமிழைகள் உயிரான செல்வமே, அருள்ஞான கலகினிதா கலகினிதா கலகினிதா.
அருள்வாணி கலையணிதா அகமான தமிழா என் உயிரான செல்வமே, நீ அருள்வாணி கலைவனிதா கலையணிதா கலையணிதா.
அருள்ஞான கலகினிதா அருள்ஞான கலகினிதா.
அருள்ஞான கலையணிதா அருள்ஞான கலையணிதா.
அருமுகம் தாயே அவனி எல்லாம் நீயே, அபயமென்றவருக்கு அரைவனை கொண்டாயே.
ஆறுமுகம் தாயே அவனையெல்லாம் நீயே, அவையென்று வருவார்க்கு அருள் தருவானியே.
அருமுகம் தாயே அவனி எல்லாம் நீயே, அபயமென்றவருக்கு அரைப்பாய் நீயே. நாதகீதத்தில் நடமிடும் தேவி நீ.
அம்மா அம்மா.
நாதகீதத்தில் நடமிடும் தேவி நீ, நாதகீதத்தில் அழமேனும் தேவினி நலமோடு இசை பாடும் உலகாளும் அந்த தோணி, நலமோடு இசை பாடும் உலகாளும் அந்த தோணி அருள் ஞான கலகணிதா
அருள்வாணி கலையணிதா.
கலை வளரை அருள் ஞான கலகணிதா உன்னதை மனத்தின் நிலைக்கே கலை வளரை அருள் ஞான கலகணிதா தித்திக்கும் உனதுகள் மெச்சிக்கும் தித்திக்கும் தித்திக்கும் உனதுகள் மெச்சிக்கும் மெச்சிக்கும் கலை வளரை அருள் ஞான கலகணிதா காவியும் புகழும் நாயகியே கருணை செய்வாய தாரகியே.
காவியம் நாயகியே கருணை செய்வாய நாயகியே.
காவியும் புகழும் நாயகியே கருணை செய்வாய தாரகியே.
காவியம் நாயகியே கருணை செய்வாய நாயகியே.
அருள் ஞான கலகணிதா இனகம்பாலோ தமிழையல் உயிரான செல்வமேனி அருள் ஞான கலகணிதா அருள் ஞான கலகணிதா. திக்கட்டும் திகழமனுக்கும் தென்னகமாம் சிறுசல நாட்டில் கல் தோண்டிய முள் தோண்டிய முத்தமிழானம் வீரத்தாய் நாடாகும். இப்படி வீரமருது நாட்டில் பிறந்து வளர்ந்த சான்றோர்களை தாய்மார்களை சர்க்கரை பந்தலில் தேன் மாறி பொழிந்திருப்பது மிக மிக நன்று. எங்கனம் அமைதி கொடுத்தால் காலை கதிநதிக்கு வரை கலைவிருந்தாலுக்கு வந்துள்ளோம். தாங்கள் நடத்தும் இந்த பொன்னர் சங்கரன் பொன்காவியத்தில் சொல் குற்றம் தாளு குற்றம் மேலு குற்றம் குற்றார்கள் இருந்த போதிலும் நாங்கள் வந்த பிள்ளைகளாக இருந்தாலும் சொந்த பிள்ளையோல் பாவித்து எங்களை வருஷத்தாதை கண்டுகளித்து நல்லாது மறை கேட்டுக் கொள்கிறேன். அந்த நெல்லி மாட்டை ஆளக்கூடிய தாயார் தாமரவனாட்சிக்கும் தகப்பனார் குன்னூனையானுக்கு மகளாக பிறந்த தங்கை மடிசாய்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம் வணக்கம். உலகமெல்லாம் ஆள்பவளே உத்தமியே பத்தினியே உன் பாதம் சரணமம்மா என் தாயே மாரியம்மா. உலகமெல்லாம் ஆள்பவளே உத்தமியே பத்தினியே உன் பாதம் சரணமம்மா என் தாயே உன் பாதம் சரணமம்மா என் தாயே மாரியம்மா, தாயே மாரியம்மா, துணனியே கண்பாரம்மா, அம்மா தாயே மாரியம்மா, துணனி கண்பாரம்மா.
உலகமெல்லாம் ஆள்பவளே உத்தமிய பத்தினியே, உன் பாதா கரகமம்மா என் தாயே மாரியம்மா, தாயே மாரியம்மா, ஏ நீயே கண்பாரம்மா, தாயே மாரியம்மா, அம்மா நீயே கண்பாரம்மா.
காதோள கருகமணி கழுத்தினிலே முத்துமணி, காதோள கருகமணி கழுத்தினிலே முத்துமணி, முத்துமணி மூக்குத்தியா முகமெல்லாம் ஜொலிக்கிறமா, முத்துமணி மூக்குத்தியா முகமெல்லாம் ஜொலிக்கிறமா, தாயே முத்தாலமா துணனி கண்பாரமா, அம்மா தாயே முத்தாலமா துணனி கண்பாரமா.
காதோள கருகமணி கழுத்தினில முத்துமணி, முத்துமணி மூக்குத்தியா முகமெல்லாம் ஜொலிக்குதம்மா, தாயே மாரியம்மா, ஏ நீயே கண்பாரம்மா, தாயே மாரியம்மா, அங்க நீயே கண்பாரம்மா.
அங்கமெல்லாம் தங்க நீரும் ஆடி வரும் ஒரு பாரம், அங்கமெல்லாம் தங்க நீரும் ஆடி வரும் ஒரு பாரம், அருள் புரிய வேண்டும் அம்மா எங்கள் குறை தீர்த்திடவே, அருள் புரிய வேண்டும் அம்மா எங்கள் குறை தீர்த்திடவே, தாயே மகமாயி துணனே கண்பாரமா, அம்மா தாயே மகமாயி துணனே கண்பாரமா.
காதோள கருகமணி கழுத்தினில முத்துமணி, முத்துமணி மூக்குத்தியா முகமெல்லாம் ஜொலிக்குதம்மா, தாயே ஏ தாயே மாரியம்மா, அங்க நீயே கண்பாரம்மா, தாயே மாரியம்மா, அம்மா நீயே கண்பாரம்மா.
வேப்பிலையில் கரகம் வைத்து விளையாடி வருபவளாணி, வேப்பிலையில் கரகம் வைத்து விளையாடி வருபவளா, வினைகளை தீர்த்திடவே நீ அருள வேண்டும் அம்மா, வினைகளை தீர்த்திடவே நீ அருள வேண்டும் அம்மா, தாயே காளியம்மா துணனே கண்பாரமா, அம்மா தாயே காளியம்மா துணனே கண்பாரமா. உலகமெல்லாம் வாழ்பவளே உத்தமி வந்தேனே உன் பாதம் சரணடைந்தோன் என் தாயே மாரியம்மா, உன் பாதம் சரணடைந்தோன் என் தாயே மாரியம்மா, தாயே மாரியம்மா துணனியே கண்பாரமா, அம்மதாயே முத்தாளமா, துணனியே கண்பாரமா, அம்மதாயே காளியம்மா, துணனியே கண்பாரமா. நெல்லிவாட்டுக்கோட்டையில் தாயார் தாமரை நாட்டுக்கும் தகப்பனார் குன்னோடையானுக்கு நாங்கள் மூவர்கள் பிறந்து எங்களுக்கு துணையாக அத்தபிள்ளையத்தான் வெற்றி பெறு கொட்டும் வீரபாகசன் ஐவர்களை பிறந்து இந்த நெல்லிவாட்டுக்கோட்டில் சிறும் திரைப்போடி வாழ்ந்து வரும் சமயத்தில் யாது காரணமோ தெரியவில்லை. சின்னனோ காவலை நிவட்டளித்திருக்கின்றார்கள். என்ன விவரோ தெரியவில்லை. நேரில் சென்று அண்ணனுடைய பாதார விந்தத்தை பணிந்துவிட்டு என்ன அழைத்த விவரம் யாது காரணம் என்று அறிந்து வர வேண்டும். சென்று பார்த்து வருகிறது அண்ணனை பார்த்து வருகிறேன். அண்ணன் சரணம் சரண அண்ணா தாழ்பணித்தன் சரணம்.
சரண சரணம் அண்ணா தாழ்வணிந்த சரணே.
அண்ணா கோபமுள்ள அண்ணா கோபமுள்ள சின்ன அண்ணா கோடி கோடி
அண்ணா கோபமுள்ள சின்ன அண்ணா கோடி கோடி சரணே. அண்ணா கோபமுள்ள சின்ன அண்ணா கோடி கோடி சரணே.
அண்ணா பொறுமை அண்ணா பொறுமை பொறுத்த அண்ணா புண்ணியர சரணம்.
அண்ணா பொறுமை பொறுத்தவரை பொற்பாத சரணே.
அத்தாவான மைத்துனா மைத்துனா எனது அத்தாவான மைத்துனர்க்கு அன்புடனே சரணம்.
அண்ணா அத்த பிள்ளை மைத்துனர்க்கு அன்புடனே சரணே. அண்ணா அத்த பிள்ளை மைத்துனர்க்கு அன்புடனே சரணே.
அண்ண வெற்றி கணி காலடிக்கும் வீரப்பாகு சரணம்.
அண்ணா வெற்றி கடி காலெடுக்கும் வீரபாகு சரணே.
அண்ண பத்தினி அண்ணமே சின்னண்ணா உனது பத்தினா நல்லதங்கால் பாங்குடன சரணம்.
அண்ணா பத்தினியே நல்ல தங்கள் பாங்குடனே சரணே.
உத்தமின்னா தங்கையாரும் உன் பாதம் சரணம்.
அண்ணா உத்தமியே தங்கையாரும் பொற்பாத சரணே.
அண்ண சரணம் சரணம் அண்ணா தாழ்பணித்த சரணம்.
சரண சரணம் அண்ணா பால் பணிந்த சரணே.
அண்ணா கோபமுள்ள சின்ன அண்ணா கோடி கோடி சரணம்.
கோபமுள்ள சின்ன அண்ணா கோடி கோடி சரணே.
உங்களுடைய பாதங்களுக்கு கோடி கோடி வணக்கிருக்கிறேன். அண்ணா, தாங்கள் எல்லாம் இந்த நெல்லி மாட்டுக்கோட்டில் இருக்கும் பொழுது உன் தங்கை எந்த குறை இல்லாமல் நெல்லி மாட்டுக்கோட்டில் சீரும் திரைப்போடு வாழ்ந்து வருகிறேன். நான் அரண்மனை இருக்கிற மைத்தில் நமது காவலின் விட்டு அழைத்த விவரம் யாது காரணம் சீக்கிரம் சொல்ல வேண்டும்.
அம்மா, தாங்கள் அழைத்த விவரம் என்னவென்றால், அதாவது கொங்கு 22 கோலம் 32 56 ஆட்டார்கள் பட்டூர் கோட்டையில் படையெடுத்து வந்து விட்டார்களாம்.
மீனாட்டு காலிபடியில் வடநாட்டை நோக்கி படையெடுத்து வந்து விட்டார்களா?
இதை பார்த்த வீரவாகு சாம்புகள் அந்த படைகள் எல்லாம் காது கண்கள் மூக்கை எல்லாம் அறுத்துவிட்டு கச்சப்பையில் வைத்து தாங்களுக்காக மீதி படைகளை விட்டு வைத்து வந்திருக்கின்றன தெரிவித்தார்கள்.
அப்படியா?
அதை கேட்டவுடன் படையெடுத்து சென்று இதை பார்த்த நம்மளுடைய மைத்தனார் படையெடுத்து செல்ல வேண்டாம், அப்படி மேலாட்டு கார்வெளியில் சண்டைக்கு செல்வதாக இருந்தால் பகடையாடு பத்தாம் தலை மேலே சென்று இருவருமே பகடை விளையாட வேண்டும்.
செல்வதாக இருந்தா
இதில் யாருகை வெற்றி யாருகை தோல்வி என்று பார்த்த பிறகு தோல்வி அடைந்தவர்களை ஆணை கட்டும் 21 நாள் கட்டி வைத்து விட்டு வெற்றி அடைந்தவர்கள் பிறகு மேலாட்டு கால்வெளியில் படையெடுத்து செல்ல வேண்டும் என்று அந்த சொன்ன காரணத்தினால் உன்னை அழைத்திருக்கின்றேன்.
என்ன நான் சொல்றீர்கள்?
இப்பொழுது இருவருமே பகடை விளையாடப் போகின்றோம். யாருகை வெற்றி யாருகை தோல்வி என்று நன்றாக பார்த்து சொல்ல வேண்டும் தங்கமே.
இந்த பாவியினுடைய தாயும் தந்தையும் இறந்த சோகத்தை தீர்ப்பதற்காக தாங்களும் அந்த வீரமலையும் சென்று பக்கிருந்த விளையாட பச்சைக்கிளியும் கூடுற விளையாட கொஞ்சங்களையும் மான் மயில் அண்ணன் கிள்ளை தாராவெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து பந்தாடி மேடையில் விளையாடி கொண்டிருப்பாய் என்று தாங்கள் சொன்னீர்கள்.
ஆமா,
பந்தாடி மேடையில் விளையாடி கொண்ட சமயத்தில் ஒரு காலமும் தவறாத வந்து தவறப்பட்டபடியால் இந்த பாவி பஞ்சலில் படுத்திருக்கும் பொழுது காணாத கனவு கண்டிருக்கிறேன். செம்பொழும் என்று பேய் நான் விட்டு வந்தால் நமது அரண்மனையில் ஆதரிக்க வேண்டாம் என்று இந்த பாவி கனவு என்று சொன்னேன். நான் கண்ட கனவு வீண் போகாமல் செம்பொழு மாசாரி மரக்காலை கொண்டு வந்து பெரிய கருத்திலே கொடுக்கும் பொழுது, அண்ணா நான் கண்ட கனவு பிரகாரம் வந்திருக்கிறார், மரக்காலை வாங்க வேண்டாம் இந்த பாவி பெரியருடைய பாதத்தை தொட்டு கெஞ்சி கேட்டேன். அண்ணா கெஞ்சி கேட்டேன்.
அப்படியா?
அருமணி நாடி வந்து அவனை ஆதரிக்க வேண்டும், போய் என்று சொல்லக்கூடாது என்று செம்பொழு அரண்மனையில் ஆதரித்தார். அந்த பாவிக்காக சத்தியம் சென்றார். இப்பொழுது மேனாட்டி காலிபடியில் வடநாட்டு நோக்கி படையெடுத்து வந்து விட்டார்கள்.
உண்மைதான்,
தாங்கள் படையெடுத்தீர்கள், தான் வேண்டாம் என்று தடுத்தார்.
உண்மைதான் அம்மா.
இருவரும் படைமுகம் செல்வதாக இருந்தால் பத்தாம் தலை பகடை ஆடுமேடு சென்று பகடை விளையாடுகிறோம். இதில் வெற்றி கண்டவர்கள் மேநாட்டி காலிபல் மேல் போர்மாக செல்ல வேண்டும்.
சரி,
தோழி வந்தவர்கள் யானை கட்டுப்பட்டால் இருப்பு தொழில் கட்டுப்பட வேண்டும் பந்தய வைத்திருக்கிறீர்கள். அப்படியே விளையாடுங்கள். யாருடைய வெற்றி தொழில் நான் பார்த்து செல்கிறேன்.
அப்படி ஆகட்டும்.
விளையாடுங்கள் அண்ணா.
ஆகட்டும்.
இவ்வரங்க மேடையில் தங்காளாக நடிக்கும் அரமனையூர் சேர்ந்த ராஸ் அவர்களுக்கு இங்கே விழா கமிட்டியின் சார்பாக பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்தியுள்ளார்.
அன்பையும் பண்பையும் பாசத்தை பெறாத இந்த முருகருடைய பக்தர்கள் சார்பாக இந்த பொன்னாடையை அணைத்திருக்கிறார்கள். பொன்னாடை அறிவித்த அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது கலைக்குழுவின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தை நம்ம வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அண்ணா விளையாடுங்கள். யாரோட வெற்றி தோல்வி நான் பார்த்து சொல்கிறேன். விளையாடுங்கள் அண்ணா.
அப்படி ஆகட்டுமா? அப்படி ஆகட்டும். வாருங்கள், என்னுடைய தங்கையை வைத்து இப்பொழுது பகட விளையாடுவோம்.
அப்படி ஆகட்டும்.
அங்கே சென்றாடு மண்டகத்தில் சென்று
மண்டகத்தில் சென்று
அங்கே சென்று விளையாட வேண்டும் ஒன்றா.
விளையாட வேண்டும் ஒன்றா
அங்கே சென்று விளையாட வேண்டும் ஒன்றா.
தங்கையர சஞ்சக வைத்து
அங்கே சென்றாடு மண்டகத்தில் சென்று
சென்றாடு மண்டகத்தில் சென்று
அங்கே கூடி விளையாட வேண்டும் ஒன்றா.
அந்த சென்று விளையாட வேண்டும் ஒன்றா
அங்கே தங்கையரை சாட்சியாக வைத்து
தங்கையர சாட்சியாக வைத்து
சக்கரமே போட்டார்.
போன சங்கரி போட்ட பாகடை
இப்ப சக்கரமே போட்டாரு. இப்பொழுது தாங்கள் தெரிவித்தபடி தாங்களுக்கு முன்பதாக இருவருமே பகடைக்கல் உறிஞ்சிவிட்டோம். இப்பொழுதாவது இந்த அண்ணனுடைய கை வெட்டி என்று சொல்ல வேண்டும் அம்மா, சொல்ல வேண்டும்.
அண்ணா, முதல் முறை பகலுக்கிட்டே நான் தான் வெற்றி அடைந்திருப்பேன். விடைகொடுத்த பங்கில மேநாட்டு காலிவளை வெற்றி கருவர்த்து வருகிறேன் என்று சொல்கிறீர்கள்.
உண்மைதான்.
முதல் முறை பகடை ஆட்டத்தில் பார்க்கும் பொழுது நமது அத்தாகை பகடை 12 மிருகால் 10 வளர்க்கிறது. தாங்கள் கை பகடை 10 மிருகால் 8 தாங்கள் கரம் தோல்வி அண்ணா, தோல்வி அடைந்து.
தெரிவிக்கின்றாயம்மா, முதல் முறையாக என்னோட கை தோல்விந்து விட்டதா?
முதல் முறை பகடை ஆட்டத்திலே தாங்கள் கரம் தோல்வி அண்ணா, தோல்வி அடைந்து விட்டீர்கள். கலங்க வேண்டாம். இரண்டாவது முறை விளையாடுகள், நிச்சயமாக தாங்கள் வெற்றி அடைவீர்கள்.
சரி, அப்படியா?
இரண்டாவது முறை விளையாடுகள் அண்ணா.
சரி, ஆகட்டும். அங்கே தங்கையார சாட்சியாக வைத்து,
பத்திரிய தங்கையரை வைத்து
தங்கையார சாட்சியாக வைத்து
ஏ தங்கையர சாட்சியாக வைத்து
சக்கரமே போட்டாரு,
போன சங்கரி போட்ட பாகடை
சக்கரமே போட்டாரு.
சங்கரி போட்ட பாகடை.
அம்மா தங்கமே, இப்பொழுது தாங்கள் தெரிவித்தபடி இரண்டாவது முறையாக பாடி விளையாட்டோமா?
அண்ணா, முதல் முறை தோல்வி வந்து விட்டேன். இரண்டாவது முறை பகடு வைக்கின்றேன்.
ஆமா.
வலது வெறுப்பருடகை இடது விரும்ப அத்தானுடகை. இதில் யாரும் சின்ன நன் வெற்றி தோழி என்று பார்த்து சொல்வாய் என்று.